கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான சிந்தனை, தேவன் உங்க முகங்களில் இருக்கிற கண்ணீரை துடைப்பார், உங்களுக்கு அற்புதம் செய்வார், மகிழ்ந்து களி கூற போறீங்க. ஏசாயா எழுதின ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 25வது அதிகாரம் 8வது வசனம், அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். ஒருவேளை நீங்க ஐசியூல இருப்பீங்க, மருத்துவமனையில இருப்பீங்க, வியாதிப்பட்டிருப்பீங்க. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய கண்ணீரை துடைக்கும்படியாக அவர் அற்புதம் செய்து சுகத்தோடு உங்க கையில கொடுப்பார். அவர் கண்ணீரை துடைக்க, நாயின் ஒரு விதவை மகன் இறந்து போனா கண்ணீரோடு நடந்து வாரா. ஆண்டவர் பார்க்கிறார், மகளே நீ அழாதே என்று சொல்லி அந்த மகனை தொட்டு அவரை உயிரோடு கையில பிடிச்சு கொடுத்தார். யார் யாரெல்லாம் உங்க பிள்ளைகளுக்காக ஆண்டவரே என் மகனுக்கு வேலை கிடைக்கல, நல்லா படிக்க மாட்டேங்கிறான், அவன் பைபிள் வாசிக்கல, கர்த்தருக்குள்ள வரல, ஆண்டவரே நீ உங்க பிள்ளைய நினைச்சு கதறீங்களோ, உங்க கண்ணீருக்கு பதில் தருகிற கர்த்தர். ஏன்னா 1 சாமுவேல் 1வது அதிகாரம் நமக்கு எல்லாருக்கும் ஃபெமிலியர். நிந்தை அவமானத்துக்குள்ள இருந்த அன்னாள் கண்ணீர் விட்டு தேவ சமூகத்துல கதறின உடனே புத்திர பாக்கியத்தை கொடுத்தாரா? அப்படி உங்களை மகிழச் செய்கிற கர்த்தர். பாருங்க, எதிராளி சாமுவேல் தாவீதை கொல்ல நினைக்கிறான். ஒரு சமயம் தாவீதுடைய கையில அகப்படுறான். அப்ப தாவீது, நீ அபிஷேகம் பண்ணவரை நான் கை போட மாட்டேன்னு 1 சாமுவேல் 24 சொன்ன உடனே அவன் சொல்றான், அவன் சத்தமிட்டு அழுகிறான், என் மகனே தாவீதே, நீ எனக்கு நன்மை செய்தாய், நீ நீதிமான் என்று அவனுக்கு பட்டம் கொடுக்கிறான். அப்படி உங்கள் சத்துருக்களும் உங்கள் பக்கமாய் வரும்படி உங்க கண்ணீரின் எஃபெக்ட் அப்படி இருக்கும். இந்த நாள் நல்ல நாள், உங்க கண்ணீருக்கு பதில் தருகிறார். நீங்க எந்தெந்த காரியத்துல பிள்ளைகளை நினைத்து, புருஷனை நினைத்து, பதவியை நினைச்சு, ப்ரமோஷன் தடைப்பட்டு போச்சு, எந்த காரியத்துக்காக நீங்க அழுதீர்களோ உங்களுக்கு ஜெயம் தருகிறார். எங்களால தகப்பனே, மரணத்திலிருந்து விடுதலை கொடுத்த கர்த்தர், கண்ணீருக்கு பதில் கொடுத்த கர்த்தர் ஆண்டவர் அப்படி ஆசீர்வதித்து எங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசுவின் மூலம் ஜெபங்களை நல்ல பிதாவே, ஆமென்.